ட்வெண்ட்டி வந்து ஸ்டோன் பெஞ்சுக்கு ஒரு வெரி வெரி ஸ்பெஷல் ஃபில்ம் பேசிக்கலி மேயாதமான் வந்து எங்களோட ஃபஸ்ட்டு ப்ரொடக்ஷன் ஸோ அந்த வகையில் வந்து அந்த படம் வந்து இப்போயும் வந்து ஸ்டோன் பெஞ்சில் வந்து பதினேழு படம் பண்ணிட்டோம் அந்த நிறையா சீரீஸ் எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம் பட் ஸ்டில் மேயதமான் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஆஃப் மேயாதமான் இஸ் வெரி வெரி ஸ்பெஷல் ஏன்னா ஒரு ஃபஸ்ட்டு ப்ராடக்ட் ஆஃப் ஸ்டோன் பெஞ்ச் ஒரு ஃபஸ்ட் பேபி மாதிரி அது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டில் ஐ ரிமம்பர் த டைம் ஐ டோல் ரத்னா ஓகே இந்த ஸ்கிரிப்டு இதே ம அந்த மது ஷார்ட் ஃபிலுமே ஸ்கிரிப்டாக பண்ணியிருக்கேன்னு சொன்னதுலேருந்து அந்த ஸ்கிரிப்டோட ஃபஸ்ட் டிராஃப்ட் படித்து அப்புறம் ஷூட்டிங் போக ஆரம்பித்து அந்த படம் ரிலீஸ் அப்போது அந்த ப்ரமோஷன் பண்ணுற அந்த எல்லாமே வந்து ஸ்டில் இட்ஸ் அ குட் மெமரி ஸோ ரத்னா இஸ் ஆல்சோ லைக் அ வெரி ஸ்பெஷல் பர்சன் டு ஸ்டோன் பெஞ்ச் எப்படின்னா வெரி குட் ரைட்டர் வெரி குட் டிரெக்டர் அப்பறம் நிறையா வெளியிலையும் நிறையா பேசுவார் சில விஷயங்கள் எனக்கு பிடிக்காது அவர் பேசுனதுல மாதிரிலாம் இருக்கும் பட் அதனால என் வீட்டு பையன் தப்பா அந்த மாதிரி திரும்ப கூப்பிட்டு நான் செய்து கான்சன்ட்ரேட் பண்ணுங்க இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த ஸ்கிரிப்ட் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே பேசியிருக்காரு எனக்கு தெரிஞ்சு அவ அவர் மேதமான் முடித்து ஆடை முடித்ததுக்கு அப்புறமேட்டு வந்து இந்த ஸ்கிரிப்ட் சொன்னார் அவர் சொன்ன மாதிரி வந்து இது நாங்கள் அவரை கூப்பிட்டு போய் அவர் தனுஷாருக்கே இந்த ஸ்கிரிப்டை பிச் பண்ணியிருக்கோம் ஸோ அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி இந்த ஸ்கிரிப்ட் அப்போது அந்த டைமில் பிடிச்சிருந்துச்சி பட் இ டோல்டு இல்லை நான் வந்து இப்போ வந்து மோர் ஆஃப் இன்ட்டு ஆக்ஷன் ஃபிலிம்ஸ் பண்ணிகிட்டு இருக்கனால இது வந்து நான் முன்னாடி என்னோடய ஏர்லி பாயிண்ட் ஆஃப் கரியரில் பண்ணுற மாதிரி ஒரு ஸ்கிரிப்டாக இருக்குது இது யாராவது ஒன் யங் அந்த மாதிரி பண்ணால் நல்லாயிருக்குன்ற மாதிரி அவர் சொல்லி அனுப்பிச்சார் ஸோ அதுக்கப்புறம் ரத்னா டெட் அதர் அண்ட் அண்ட்லாம் போனதுக்கப்புறம் கார்த்திகேயனுக்கும் எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஸ்கிரிப்டின்றனால கார்த்திகேயன் டோல் ரத்னா வாட் எவர் இட் இஸ் நீங்கள் வெளியில் என்ன படம் பண்ணாலும் இந்த ஸ்கிரிப்ட் வந்து எங்களுக்கு தான் பண்ணுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க சொல்லி அதுக்கப்புறம் இட் ஆல் முட் அப் ஹியர் ஸோ இந்த ஸ்கிரிப்டில் எனக்கு வந்து நான் என்ன இப்போ தனுஷ் சாருக்கு போய் பிச் பண்ண ஸ்கிரிப்ட் அப்படின்றனால இட் ரெக்யர்டு அ வெரி குட் பர்ஃபார்மன்ஸ் லைக் த மெயின் லீட் இருக்காங்க இல்லையா அந்த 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 பாய் அண்ட் அந்த கேர்ள் ரெண்டு பேரும் வந்து ரொம்ப முக்கியமான பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்ல பர்ஃபார்மன்ஸ் இருந்தால் தான் இந்த ஸ்கிரிப்ட் ஹோல்ட் ஆகுறதுனால அதுக்காகவே சில நாள் சில வருஷங்கள் வெயிட் பண்ணுற மாதிரியும் ஆச்சு ஸோ அப்படி இருக்கப்போ வந்து ரீசண்ட்டாக வந்து அவர் விது ஆடிஷன் பண்ணிவிட்டு விது விது வச்சு தான் அந்த படம் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க ஐ ஃபெல்ட் கான்ஃபிடென்ட் ஏன்னா பிஃபோர் டபுள் எக்ஸ் சொல்லியிருந்தாங்கன்னா நான் வேணான்னு சொல்லியிருப்பேன் ஆனால் ஆஃப்டர் டபுள் எக்ஸ் அண்ட் ஆஃப்டர் ரெட்ரோ ஐ வாஸ் வெரி கான்ஃபிடென்ட் அட் விது குட் ஃபுல் ஆஃப் தட் அப்படின்னு சொல்லிட்டு பிகாஸ் நான் சொன்ன மாதிரிதான் சின்ன வயசுல நான் பார்த்துருக்கேன் நான் நான் அப்போ படம்லாம் பண்ணது கிடையாது பட் சின்ன வயசில் வந்து இருப்பான் அப்படி வந்து பார்க்கும்போது சில பசங்களை நம்மளுக்கு பார்த்தாலே எரிச்சலாக டப்புன்னு அடிக்கணும்னு தோணும் அந்த மாதிரி இருந்தான் அவன் ஸோ அப்போ நான் வந்து படம்லாம் பண்ணலை வடம் படம் பண்ணுன்ற மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போது வந்து ஒரு நாள் அவன் நான் பையன் தான் போ நக்கலாக கேட்டான் ஓ நீங்கள் படம்லாம் பண்ணுவீங்களா படம் பண்ண போகிறீங்களா பண்ணிடுவீங்களான்னு நான் அப்படி போடாது ஒன்றுமே சொன்னேன் அப்புறம் போயிட்டான் அப்புறம் அப்புறம் போய் எங்கேயோ படித்தான் லண்டனில் படித்தான்னு சொன்னாங்க அதெல்லாம் இருக்கும் அப்புறம் திடீர்னு ஒரு நாள் வந்து நான் ஆக்டராக போகிறேன்னு சொன்னால் அப்போயே நான் சொன்னேன் உனக்கு தேவையில்லாத வேலை இது நீ போய்டு அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கும்போது அப்புறம் ஆக்டிங் ட்ரைனிங்லாம் போயிட்டு பேட்டையில் வந்து ஒரு சின்ன கேரக்டர் பண்ணுற மாதிரி சொல்லி கேட்டான் ஸோ அதில் ஒரு சின்ன கேரக்டர் தான் பண்ணியிருப்பான் பாபியோட கேங்கில் ஒரு சின்ன கேரக்டர் பண்ணியிருப்பான் தலைவரோட ஒரு சீன் இருக்கும் அது ஆக்சுவலி டெலிட்டட் சீனு அந்த சீனில் வந்து அவர் தலைவர் வந்து அடிப்பார் அடிச்சுட்டு இவனோட வயிற்றத்தை பிடிச்சு இழுப்பார் ஸோ அவரே ஒரு மாதிரி பார்த்தார் ஏன்னா ரெண்டு டேக்கு ரெண்டு ரீடேக் போச்சு அது வந்து வேகமாக ஷூட் பண்ணிகிட்ருக்கோம் அன்றைக்கி வந்து அதை வந்து பேக்கப் பண்ண போகிறோம் ஆறு மணி ஆகும்போது அந்த சீனை வேகமாக எடுத்துடலான்னு சொல்லிவிட்டு அது ஒரு ஸ்டண்ட் வேறு அவர் வருவார் வந்து அது டெலிட்டட் சீன் அந்த யூடியூபில் வீடியோ பண்ணாத கூட தெரியும் உங்களுக்கு அப்போ வந்து லாஸ்ட்டாக வந்து இவன் வயிற்ற பிடிச்சி கிழணும் மூணு ரீடேக் போச்சு இவனால அவரே பார்த்தார் யார் யார் அப்படின்னு நான் கூப்பிட்டேன் டேய் ஏன்டா சாவடி அதா என்ன இப்போ கொஞ்சம் பண்ணிட்டான் பண்ணி அப்புறம் தான் அவன் சொன்னான் இல்லையா அப்புறமேட்டு இந்த பேட்டை ரிலீஸ் எப்போது வந்து கேட்டான் நான் சொன்னேன் இல்லைடா நீ எம்பிஎல்லாம் படிச்சு கேள்வி வேறுதா வேலை பார்த்து போ போயிடு அப்படின்ற மாதிரி சொன்னேன் பட் ஹீ டுக் இட் வெரி பர்சனலி அண்ட் தென் அதுக்கப்புறம் டபுள் எக்ஸ் நான் பண்ணும் போது அந்த ஷட்டானி கேரக்டருக்கு வந்து ஐ வாண்டட் சம் ஒன் நியூ அண்ட் பயங்கரமான ஒரு பர்ஃபார்மர் தேவைப்பட்டுச்சு ஃபிசிக்கலி அண்ட் ஆல்சோ மென்டலி ஸ்ட்ராங்காக இருக்க யாராவது தேவைப்படுச்சுன்னு சொல்கிறப்ப வந்து ஹீ டோல்டு நான் பண்ணுறேன் ஆடிஷன் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொன்னான் ஸோ நானும் ஓப்பன் மைண்டோட ஆடிஷன் பண்ணேன் பட் ஐ வாஸ் ஆக்சுவலி லிட்டரலி ஸ்டன் த வே ஹி ஹாஸ் ட்ரான்ஸ்ஃபார்ம் ஹிம்செல்ஃப் நான் வந்து அந்த எஃபர்ட் ஹி ஹஸ் புட் இன் ஃபார் ஸோ மெனி இயர்ஸ் டு பிகம் அ குட் ஆக்டர் அப்படின்றதுக்கு அந்த போட்ட எஃபர்ட் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அதனால் ஐ தாட் ஓகே அந்த ஷெட்டானி கேட்ட பண்ண வைக்கலான்னு சொன்னேன் அதுக்கு அவன் ஷூட் அப்பையும் சரி ஷூட்டுக்கு முன்னாடியும் சரி த வே இ ஸ்ட்ரகிள் அந்த இந்த எஃபர்ட் போட்டது வந்து கண்கூடாக பார்த்தேன் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அண்ட் ஈவன் த அவுட் புட் வாஸ் கிரேட் அதுக்கப்புறம் ஐ திங்க் ஸ்லோலி ஹி ஹஸ் பிகம் அ சீசன்ட் ஆக்டர் அதாவது வந்து சீசன்ட் ஆக்டர்னா நம்ம வந்து நல்லா நடிக்கிறோன்னு அவனுக்கு என்றைக்குமே நினைக்க மாட்டான் நினைக்கிறேன் அந்த அந்த அளவுக்கு நானும் சொல்லிட்டே இருப்பேன் அப்படி அப்படி மட்டும் மண்டல ஏற்றுக்கி நல்லா நடிக்கிறோன்னு பட் ஆனால் ஃபார் எவ்ரி ஈவன் இஃப் இட்ஸ் அ ஸ்மால் கேரக்டர் யூ நீட் டு ஒரு தாட் ப்ராசஸ் லெவலில் வந்து அதை அது பற்றி யோசிக்கணும் யோசிச்சு ஃபிசிக்கலாகவும் ரெடி ஆகணும் மென்டலாகவும் ஆகி பண்ணணுன்ற மாதிரி ஸோ ஈவன் ஃபார் ரெட்ரோ ஆல்சோ ஹி ப்ரிப்பேர் ஹிம்செல்ஃப் ஃபார் தட் கேரக்டர் ஸோ அப்படி இருக்கும்போது வென் தே செட் டுவெண்ட்டி நைன்க்கு வந்து அவன் தான் பண்ண போகிறான்றப்போ ஐ வாஸ் வெரி கான்ஃபிடென்ட் நான் சூப்பராக பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு அண்ட் தென் வென் தே செட் த ஃபீமேல் லீடர்ஸ் ப்ரீத்தி அவங்களோட ப்ரீவியஸ் அந்த அயோத்தி ஃபிலிம் பார்த்தப்போ ஷி இஸ் அ வெரி குட் பர்ஃபாமர் ஸோ ரெண்டு பேரும் டெஃபினெட்டாக தி ஃபுல் ஆஃப் பெர்ஃபார்மென்ஸ மாதிரி தோணுச்சு அண்ட் ஐ சா லைக் ட்வெண்ட்டி மினிட்ஸ் ஆஃப் ஃபுட்டேஜ் ரீசெண்டாக ஒரு கட் காமிச்சாங்க சூப்பராக வந்திருக்கு ஆல் ஹேவ் டன் அ கிரேட் ஜாப் கிரேட் பெர்ஃபாமன்சஸ் அண்ட் ஐ எம் ஸோ லுக்கிங் ஃபார்வர்ட் அண்ட் ஐ எம் ஸோ ஹாப்பி அண்ட் ப்ரவுட் தட் விஆர் வி ஆர் பார்ட் ஆஃப் ப்ரொடியூசிங் திஸ் ஃபிலிம் அண்ட் அதே மாதிரி லோகேஷோட ஜி ஸ்காரோட சேர்ந்து இந்த படம் பண்ணுறதுலையும் ஐம் வெரி ஹாப்பி பிகாஸ் அவங்க சொன்ன மாதிரி வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் ஸ்டோன் பெஞ்சில் ஃபஸ்ட்டு மேதமான் பண்ணுறதுக்கு முன்னாடி ஷார்ட் ஃபிலிம்ஸ்லாம் வச்சு ஒரு ஆன்தாலஜி பண்ணுறப்போ இதே மாதிரி நான் ரத்னா லோகேஷோட ஷார்ட் ஃபிலிம் இருந்துச்சேன் அப்படியே அந்த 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 ஆண்டாலஜியை வந்து ரிலீஸ் பண்ணணும் தேட்டரில் ரிலீஸ் பண்ணணும்னு சொல்கிறப்போ எந்த ஆர்வத்தில் இருந்தமோ இப்போ வந்து அதே வந்து ஒரு பெரிய ஃபீச்சர் ஃபிலிமா எல்லாம் சேர்ந்து பண்ணுறதுல ஐஎம் ஆல்சோ வீலிங் வெரி வெரி ஹாப்பி ஸோ தேங்க் யூ எவ்ரி பர்சன் மீடியா ப்ளீஸ் எங்களுக்கு ஷோன் பெஞ்சுக்கும் சரி எங்களோட எல்லா முயற்சிகளுக்கும் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி இதுக்கும் பண்ணணுன்னு கேட்டுக்கிறேன் ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க் யூ டுவெண்ட்டி நைன்னா ஐ திங்க் என்னோடய ஃபஸ்ட் படம்னா நான் எயிட்டி த்ரீ பண்ணால் ட்வெண்ட்டி நைன்னா டூ தௌசண்ட் டுவெல் அது என்னோடய ஃபஸ்ட்டு படம் பீட்ஸா பீட்ஸா வந்து சைன் பண்ணதும் டுவெண்ட்டி நைன் இயர்ஸில் தான் படம் ரிலீஸ் ஆனதும் டுவெண்ட்டி நைன் இயர்ஸில் தான் ஸோ எனக்கு எனக்கு வந்து டுவெண்ட்டி நைன் பயங்கர மெமரபுளான ஹாப்பியான மூமெண்ட்டாக தான் இருந்துச்சு அப்போ எனக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு ஸோ அவர் சொன்ன மாதிரி வந்து அந்த அந்த மாதிரி வருத்தங்கள் எதுவும் இல்லை பை பை பட் பட் என் கெரியர் மூமெண்ட்டாக வந்து நான் ஃபஸ்ட்டு படம் கிடச்ச ஃபர்ஸ்ட்டு படம் பண்ணி படம் ரிலீஸ் ஆகி வெற்றி பெற்ற அந்த ஒரு வருஷம் டுவெண்ட்டி நைன் இஸ் வெரி வெரி ஸோ அதுக்கப்புறம் நான் ரொம்ப நாளாக வந்து இப்போ என் வயசு கேட்டாலும் நான் டுவெண்ட்டி நைன் தான் சொல்லிட்டு இருந்தேன் இந்த தேர்ட்டி என்ற மாற்றாமல் அதுக்கப்புறமேட்டு ஏன்னா நான் பீட்ஸா பண்ணப்போ எனக்கு டுவெண்ட்டி நைன் இயர்ஸ் பட் எல்லோருமே வந்து ரொம்ப சின்ன வயசில் ப படம் பண்ணிட்டீங்க படம் பண்ணிங்கன்னு சொல்லிட்டே இருந்தாங்க அதுக்கப்புறம் ஜிகர்தண்டா பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சரி நம்ம தேர்ட்டிக்கு மேலேன்னு சொன்னால் வந்து அந்த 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 ஒரு இது போயிடுமோன்றதுக்காக நான் டுவெண்ட்டி நைன் சொல்லிகிட்டே இருந்தேன் ரொம்ப நாள் அப்புறம் அப்புறம் ஓகே ஃபைன் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ ஸோ மச் Thank you so much, sir.